ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, நீ கவலையாக மனக்கவலையில் நீ அழுது கொண்டிருக்கும் போது உன் கண்ணீரை துடைக்க மட்டும் இல்லை, உனக்கு ஆறுதலையும் மன உறுதியும் நம்பிக்கையும் உனக்கு வெற்றியை தரப்போகிறேன். தெரிந்து கொள் தங்கமே. நீ எதை எதிர்பார்த்து காத்திருக்கிறாயோ, எது நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு காத்திருக்கிறாயோ, அதை நீ பெறுவதற்கு நான் ஆசீர்வதிக்கிறேன் தங்கமே. என்னை நினைத்து நீ வழிபடும் போது உன்னையே நீ மறந்து என்னை வழிபடுகிறாய். உன் பிரச்சனைகளை என்னிடம் சொல்லியிருக்கிறாய். என்னையே நம்பி வந்த உன்னை, உன் மனபாரத்தையும் உனக்கு இருக்கும் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை சரி செய்துவிட்டு உன் மனதில் நிம்மதியும் நீ ஆசைப்பட்டதை அத்தனையும் உனக்கு நிறைவேற்றி தருவேன். தங்கமே, உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பதற்காக நான் உன்னை இதை தொட சொன்னேன். நீ இதை தொட்டதால் உனக்கானது நீ நினைத்தது நடக்கும். எது உன் வாழ்க்கைக்கு சரியாக இருக்குமோ அதை வழி நடத்துவேன் உன்னை. உனக்கான எதிர்காலத்தை நல்லபடியாக நான் மாற்றப் போகிறேன். உன் வாழ்க்கையை அழகாக மாறப்போகிறது. தங்கமே, இனியும் உன் எதிர்காலத்தை நினைத்து கவலைப்பட வேண்டாம். நீ எதிர்பார்த்த உன் ஆசையும் வெற்றிகரமாக உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் எதிர்காலத்தை உன் வாராகி அம்மா சிறப்பாக உனக்கு அமைத்து கொடுத்து உன்னை எல்லோரும் பார்த்து ஆச்சரியம் படும் அளவிற்கு அற்புதமான அழகான வாழ்க்கையை அமைத்து தரப்போகிறேன். நீ ஆசைப்பட்ட அத்தனையும் பல மடங்காக நடத்தி தரப்போகிறேன் தங்கமே. உன் வாழ்வில் நல்ல திருப்பங்களாக உண்டாக்க உன் வாராகி அம்மா நான் முடிவு செய்துவிட்டேன். உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ, நீ ஆசைப்பட்ட ஒன்று உனக்கு கிடைக்கப் போகிறது. அது வெகு தொலைவில் இல்லை தங்கமே. நீ என்னிடம் மனம் உருகி கேட்ட உன் வேண்டுதல்கள் எல்லாம் இப்போது நிறைவேற்ற போகிறேன். நீ வருத்தப்பட்டு மனமுருகி நீ விட்ட கண்ணீர் எல்லாம் இனி நீ சந்தோஷமாக மாறப்போகிறது. ஆம் தங்கமே, உன் வேண்டுதல்கள் நிறைவேற்றி சந்தோஷத்தில் ஆனந்தத்தில் கண்ணீர் விடப் போகிறாய். உன் வாராகி அம்மன் மீது நீ வைத்திருந்த பக்திக்கும் நம்பிக்கைக்கும் உன் பொறுமைக்கு எல்லாம் வீண் போகவில்லை.
இனி நீ சந்தோஷமாக நீ வாழத்தான் அத்தனையும் செய்ய போகிறேன். எந்த கஷ்டம் வந்தாலும் என்னை ஒரு நாள் கூட மறவாமல் என்னை நம்பி இருந்தாய்தானே. எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாங்கும் சக்தியை கொடுங்க வாராகி அம்மா என்று என்னிடம் நீ கேட்டாய். உன் பக்தியும் என் மீது உள்ள நம்பிக்கையும் அதற்கான பலனாக வெற்றிகரமான சந்தோஷமான வாழ்க்கையை அமைத்து தரப்போகிறேன். தங்கமே, இப்போது நிலை மாறி நல்ல ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரப்போகிறது. உனக்கு நல்லதே நடக்கும். நீ நன்றாக எல்லோரும் மதிக்கும்படி வாழப்போகிறாய். தங்கமே, சிறிது நாட்களாக உன் மனதில் உள்ள போராட்டத்திற்கு எல்லாம் ஓர் முடிவு தந்துவிட்டு உன் பிரச்சனைக்கு தீர்வை கொடுக்க நான் வந்துவிட்டேன். எது வேண்டும் என்று என்னிடம் கேட்டாயோ அதையே உனக்கு தரப்போகிறேன். நான் உனக்கு தருவதை பெற்றுக்கொள் தயாராக இரு. காலங்கள் மாறினாலும் நீ நம்பியவர்கள் உன்னை ஏமாற்றினாலும் நேற்றும் இன்றும் மாறாத உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வசந்த காலமாக மாறப்போகிறது. வாராகி அம்மா இதுவரை எந்த நன்மையும் எனக்கு நடக்கவில்லையே என்று தானே கவலைப்பட்டாய்தானே? இதோ உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை கொண்டு வரப்போகிறேன். கஷ்டங்களை அனுபவித்திருந்த உன் வாழ்க்கையில் மாற்றி அமைத்து கஷ்டங்களை எல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்கு இனி எல்லாம் வெற்றி பாதையாக அமைத்து தரப்போகிறேன். நீ எதிர்பார்த்தது எல்லாம் கிடைக்காதது எல்லாம் வெற்றிகரமாக நான் உனக்கு தரப்போகிறேன். அதற்கான உன் வாராகி அம்மா ஆசீர்வதிக்கிறேன். உனக்கு நான் என்றும் துணையாக இருப்பேன். தங்கமே, நீ என் கண் பார்வையில்தான் நீ இருக்கிறாய். நிச்சயம் உனக்கு நல்லதை நான் செய்வேன். யார் கைவிட்டாலும் உன் வாராகி அம்மா உன் கரங்களை நான் இறுக்கி பிடித்திருக்கிறேன். நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன் தங்கமே. நீ கேட்டதை என் கரங்களால் தரப்போகிறேன். நீ நினைத்தது அனைத்தும் நிறைவேற்றி தருவேன். உயர்வான வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியிலும் உனக்கு வெற்றி கொடுத்து நீ சந்தோஷமாக நீ வாழும்படியும் உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உன் உள்ளம் மகிழும்படி உனக்கானதை அத்தனையும் உன் வாராகி அம்மா செய்வேன். தங்கமே, உன்னை யார் எல்லாம் வேண்டாம் என்று வெறுத்தார்களோ அவர்கள் கண் முன்னால் உன்னை உயர்த்தி காட்டுவேன். நலமுடன் ஆரோக்கியத்துடன் உன்னை வாழ வைப்பேன்.
உனக்கு யாரும் இல்லை என்று உன்னிடம் சொல்பவர்களிடம் நீ தைரியமாக சொல் தங்கமே. என் வாராகி அம்மா எனக்கு இருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்வார்கள். நல்ல வாழ்க்கையை வாழத்தான் போகிறேன் என்று சொல் தங்கமே. உன்னை வெறுத்தவர்கள் முன்னால் உன்னை நன்றாக வாழ வைத்து காட்டுவேன். தேவையில்லாமல் எதையும் நினைத்து கவலையும் மன அழுத்தமும் உண்டாக்கி கொள்ளாதே. உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். உன் கவலைகளை நீ மறந்து சந்தோஷமாக நீ இருக்கும்படி அந்த நாளை கூடிய விரைவில் கொண்டு வருவேன். என்னை நம்பி காத்திருந்த என் தங்கமே, உன் கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே சரியாகி சந்தோஷமான வாழ்க்கையை வாழ அனைத்தும் வெற்றிகளையும் கொடுக்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்த விருப்பங்கள் ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றி கொடுக்க வந்து விட்டேன். நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று தானே என்னிடம் வந்து அழுது உன் குறைகளை சொல்லியிருக்கிறாய். இதோ இப்போது உனக்கு இருக்கும் அத்தனை பிரச்சனைகளை தீர்த்துவிட்டு இனி எல்லாம் நீ நினைத்தபடி ஒவ்வொன்றாக தரப்போகிறேன். உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக நீ வாழப்போகிறாய். இனி நடப்பது எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.